நீதிமான்களின் ஆசீர்வாதங்கள், நல்லவர்களின் ஆசீர்வாதங்கள். யார் நீதிமான்கள்? யார் நல்லவர்கள்? ரோமர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவனுடைய கிருபையாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நாம் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆகிவிட்டோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை யாரால் குறை சொல்ல முடியும்? எவராலும் முடியாது. ஏனென்றால் தேவன்தான் தமது மக்களை நீதிமான்கள் ஆக்குகிறார். நீதிமான்களின் நல்லவர்களின் ஆசீர்வாதங்கள் சங்கீத புத்தகத்தில் 1 சங்கீதம் 5:12 வசனம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். 2 சங்கீதம் 14:5 வசனம். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே. 3 சங்கீதம் 31:18 வசனம். நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. 4 சங்கீதம் 34:15 வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. 5 சங்கீதம் 34:17 வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
6. சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். 7. சங்கீதம் 34:20. நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவது இல்லை. 8. சங்கீதம் 34:21. நீதிமான்களை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். 9. சங்கீதம் 37:25. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு அலைந்து திரிவதையும் நான் காணவில்லை. 10. சங்கீதம் 37:29. நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். 11. சங்கீதம் 37:39. நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலம். 12. சங்கீதம் 55:22. நீதிமானை ஒருபோதும் கர்த்தர் தள்ளாட விடமாட்டார். 13. சங்கீதம் 58:10. பழிவாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்ச்சி அடைவான். அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய இரத்தத்திலே கழுவுவான். 14. சங்கீதம் 64:10. நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து கர்த்தரையே நம்புவான். 15. சங்கீதம் 68:3. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். 16. சங்கீதம் 75:10. நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
17. சங்கீதம் 92 12ஆம் வசனம். நீதிமான் பனையைப்போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். 18. சங்கீதம் 112 6ஆம் வசனம். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். 19. சங்கீதம் 125 3ஆம் வசனம். நீதிமான்கள் அநியாயத்திற்கு தங்கள் கைகளை நீட்டாதபடிக்கு ஆகாமியத்தின் கொடுங்கோல் நீதிமான்களுடைய சுதந்திரத்தின் மேல் நிலைத்திராது. 20. சங்கீதம் 146 8ஆம் வசனம். நீதிமான்களை கர்த்தர் நேசிக்கிறார்.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆமேன்.